நேற்று என்னை பார்க்க வந்த ஒரு கிளைண்ட்டு சொன்னார், டாக்டர் போன வாரம் திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு குப்புன்னு உடம்பு பூரா நைட்டு ஒரு 2-3 மணிக்கு வேர்த்து விட்டுருச்சு. நாங்கள் பயந்து போய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பிசிஜி எல்லாம் எடுத்துகிட்டு நார்மலாக இருக்குது, சுகர்லாம் செக் பண்ணிட்டு நார்மலாக இருக்குன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. இது என்னவா இருக்கலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அதற்கான பதில் தான் இந்த வீடியோ. திடீரென்று குப்பென்று வேர்த்து விடுவதற்கான 7 முக்கியமான காரணங்கள். வாங்க வரிசையாக ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இந்த பதிவினை கண்டு கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களும் வாழ்க வளமுடன். நான் உங்கள் dr.arunkarthik. ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. அதாவது ரொம்ப நிறைய வேர்க்கிறது. சாதாரணமாக ஒவ்வொருத்தருக்கும் வேர்வை ஒவ்வொரு மாதிரி வரும். ஒரு சில பேருக்கு சுத்தமாக வேர்க்கவே வேர்க்காது, ஒரு சில பேருக்கு லேசாக சூடு வச்சாலே தொப்பனா நினைஞ்ச மாதிரி வேர்த்துரும். 90% காரணம் ஜெனட்டிக் தான். ஒரு அப்பா அம்மாவுக்கு இருக்கிற மரபணுக்கள் வந்து நமக்கு வரும்போது ஒரு சில பேருக்கு ஒரு குடும்பத்திலேயே வேர்வை நிறையா வர்றது ஒரு இயற்கையான தன்மை. இது வந்து எல்லா நேரமும் வேர்த்துக்கிட்டே இருக்கும், துணியை மாற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம டாப்பிக்கோட டிஸ்கஷன் கிடையாது. இது ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் ஜெனட்டிக்காக வருது, இது பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம அடுத்தது பேச போகிறது மெயினாக என்னென்னா, திடீர்னு நார்மலாக இருந்துட்டு இருக்கிற திடீர்னு குப்புன்னு வேர்த்து ஃபுல்லாக நினைச்சு போகிற அளவுக்கு வேர்க்கிறதுக்கு என்னென்ன காரணங்களாக இருக்க முடியும் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டு குறிப்பாக அப்படிங்கிறதுல நம்பர் 1 காரணம் உங்களுக்கு லோ சுகர். லோ சுகர் வந்தால் உங்களுக்கு குப்பு என்று வேர்த்து விடும். ஆனால் அதோடு சேர்ந்து ஒரு அதீத பசியும் ஒரு படபடப்பும் இருக்கும். குறிப்பாக இது வர நேரம்னு பார்த்தீங்கன்னா மதிய உணவிற்கு முன் அல்லது இரவு நடுராத்திரி ஒரு 2-3 மணி அளவு, இந்த டைம்ல தான் பிரதானமாக லோ சுகர் வரும். ஸோ இந்த வேர்வை மட்டும் கணக்கு இல்லை, குப்பெடு வேர்த்து விட்டு பசி மயக்கம், ஒரு படபடப்பு இதோட சேர்ந்து வந்ததுன்னா அநேகமாக இது லோ சுகராக தான் இருக்கும். நம்ம அந்த டைமில் ஒரு சாக்லேட்டோ இல்லை இனிப்போ சாப்பிட்டோம்னா சரியாயிடும். ஒரு அடுத்த நாள்ல இருந்து சுகர் மெடிசின்ஸை கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிட்டோம்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். டாக்டரை பார்த்து இப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் வேணும்னா கூட. இது நம்பர் 1. அடுத்தது நம்பர் 2, ஹார்ட் அட்டாக் அல்லது chest pain. So heart attack வர்றது பிரதானமாக ஜனங்க பயந்துக்கிறதுக்கு தான். வேர்த்து விட்டுருச்சுன்னா உடனே ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோன்றதா பெரும்பாலான மக்களோட பயமாக இருக்கும். ஸோ ஹார்ட் அட்டாக்கு எப்படி வித்தியாசப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாக்கா, அதுலேயும் குப்புன்னு வேர்த்துரும், அதுலேயும் படபடப்பாக இருக்கும். ஆனால் பசி இருக்காது. பசிக்கு பதிலாக சில சமயம் ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும். நெஞ்சை பிடிச்சி அமுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். ஒரு நெஞ்சில் ஒரு பெரிய கனமான ஒரு கல்லை நெஞ்சு மேலே ஏறி வச்ச மாதிரி, ஒரு வெயிட் வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு அடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் ஒழிய கண்டிப்பாக பசி இருக்கவே இருக்காது. ஒரு ஒமட்டலோட கூட இருக்கலாம். ஸோ படபடப்பு, வேர்த்து விடுதல், ஒரு செஸ்ட் கம்ப்ரஸ்டு ஃபீலிங் இருந்தால் அநேகமாக அது ஒரு ஹார்ட் அட்டாக்கான ஒரு சாத்தியக்கூறாக இருக்கலாம். இமீடியட்டாக டாக்டரை போய் பார்க்கறது நல்லது. இது குறிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்டு இல்லை சிகரெட் குடிக்கிறவங்க, இல்லை கொலஸ்ட்ரால் ரொம்ப ஹெவியாக இருந்து மருந்து போடாதவங்க, இந்த மாதிரி ஆட்களாக இருந்தால் ஒரு 40-50 வயசுக்கு மேலே இருந்தால் யோசிக்கவே வேண்டாம். எந்நேரமானாலும் போய் ஒரு இசிஜி எடுத்து பார்த்துறது நல்லது. ஸோ இதுதான் வந்து அந்த லோ சுகருக்கும் இதுக்குள்ள வித்தியாசம். மூன்றாவது விஷயம் கஸ்டேட்டரி ஸ்வெட்டிங். பல வருஷங்கள் சுகர் இருக்கும் பொழுது இந்த ப்ராப்ளம் வரும். பல வருஷங்கள் சுகர் இருந்து அதனால் சில நரம்புகள், அட்டானமிக் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்கிற உடம்புல இருக்கிற நரம்புகள் பாதிக்கிறனால வர ஒரு முக்கியமான பிரச்சனை என்னவா இருக்கும்னா இந்த கஸ்டேட்டரி ஸ்வெட்டிங். இது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக சாப்பிடும்போது தொப்பனா நனைஞ்சிடும். நீங்கள் சாப்பிடும்போது வேர்வை தொடச்சிக்கிட்டே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வேர்த்து வேர்த்து ஊற்றும், அப்படியே தான் சாப்பிடணும். இந்த கஸ்டேட்டரி ஸ்வெட்டிங்கிறது கரெக்டாக டிப்பிக்கலாக சாப்பாடு சாப்பிடும் பொழுது வேர்க்கிறது தான் இந்த கஸ்டேட்டரி ஸ்வெட்டிங். இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு பெருசாக ஒன்றும் இல்லை தான். நல்லா ஃபேன்லாம் போட்டுட்டு கொஞ்சம் காத்தோட்டமாக உட்காந்து சாப்பிட்றது தான் இதுக்கு ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். இது லாங் ஸ்டாண்டிங், ரொம்ப நாள் சுகர் இருக்கிறவங்களுக்கு வர ஒரு ப்ராப்ளம். இதில் வேறு பசியோ இல்லை ஒரு படபடப்போ இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஜஸ்ட்டு வேர்த்து விடும். நல்லா நனைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். சாப்பாடு நேரத்துக்கு மட்டும் வரும். இது சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது வரும். ஸோ இது வந்து மூன்றாவது விதமான ஸ்வெட்டிங். நாலாவது மருந்துகள் காரணமாக. டயபெட்டிஸுக்கு கொடுக்கப்படும் சில மருந்துகளில் இந்த மாதிரி குப்புன்னு வேர்த்து வேர்த்து விடுறதுக்கான தன்மையுடையது. குறிப்பாக கால் எரிச்சல், கால் குடைச்சல் கொடுக்குற மருந்துகள், டுலாக்செட்டின், ட்ரைசைக்ளிக் ஆன்டிடிப்ரெசன்ஸ், இந்த மாதிரி சில மருந்துகள் இருக்கு. புதிதாக ஒரு மருந்து உங்கள் டாக்டர் சேர்த்தி அதுக்கப்புறமா இந்த குப்பு குப்புன்னு வேர்த்துடுற விஷயம் வந்ததுன்னா நீங்கள் உடனே உங்கள் டாக்டர் போய் பார்த்து அந்த மருந்தை மாற்றிக்கலாம். மாற்றலைனாலும் தப்பு இல்லை, பட் இந்த வேர்வைக்கு அது காரணமாக இருக்கலாம். இந்த மருந்துகள், அதாவது கால் நரம்புகளுக்கு கொடுக்கப்படுற மருந்துகள் தவிர தைராய்டு மாத்திரைக்கும் ஏன் இன்சுலினுக்குமே சில பேர்த்துக்கு இந்த வேர்த்து விடுதல் நிறையா வரலாங்கிறதான் லிட்ரேச்சர் சொல்லுது. ஸோ இந்த மாதிரி இந்த மருந்துகள், அதாவது புதுசாக ஒரு மருந்து சேர்த்துனதுக்கப்புறம் இந்த குப்பு குப்புன்னு வேர்த்து விடுற கண்டிஷன் உங்களுக்கு வந்ததுன்னு சொன்னால் அப்போ அநேகமாக அது காரணமாக இருக்கலாம். அப்படி இருந்தால் ஒரு ரீசெண்டாக இந்த மருந்து சேர்த்திருக்காங்க, அதுக்கப்புறம் இந்த கம்ப்ளைண்ட் வருதான்ற மாதிரி யோசிச்சு நீங்கள் உங்கள் டாக்டரை போய் பார்த்து விடலாம். இந்த 4 முக்கியமான கண்டிஷன்ஸும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப காமனாக வரதுண்டு. இதை தவிர அடுத்து வர 3 விஷயங்கள், அடுத்து வர 3 வேர்த்துற காரணமும் யாருக்கு வேணும்னாலும் வரலாம், டயபெட்டிக் பேஷண்ட் அதிகமாக வரலாம். அதில் ஐந்தாவது மெனோபாஸ், அதாவது பெண்களுக்கு அந்த மாதவிடாய் முடியிற ஓரத்தில் வர ப்ராப்ளம் இது. இது எப்படி இருக்குன்னா குறிப்பாக ஒரு 48-49 வயசு பெண்களுக்கு தான் வரும். குப்புன்னு வேர்த்து விட்டுரும், சூடாக இருக்கும், அங்கங்கே சூடாக இருக்கும். ஹாட் ஃப்ளஷஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்கங்கே உடம்புல, முதுகில், கையில், காலில் ஒரு நெருப்பு பக்கத்தில் நிற்கிற மாதிரி சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். குப்பு குப்புன்னு வேர்த்து விட ஆரம்பிச்சிடும். இது குறிப்பாக நைட் நேரங்கள்லேயும் நிறைய நடக்கலாம். இது அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால நடக்கிறது. இது பெண்களுக்கு எல்லாருமே முக்கால்வாசி அனுபவிக்கிற ஒரு விஷயம்தான். இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்லாம் இருந்தாலும் இது அநேகமாக தானாகவே சரியாகிவிடும். அந்த மாதவிடாய் நின்று பீரியட்ஸ் மெனோபாஸ் ஆகி ஒரு ஒரு விஷயத்தில் தானாகவே சரியாகிவிடும். இதுதான் வந்து ஐந்தாவது முக்கியமான காரணம். ஆறாவது காரணம் என்னன்னு சொன்னாக்கா ஆன்சைட்டி. ஆன்சைட்டின்னு சொல்ல போகிற படபடப்பு, அந்த ஒரு பயம். இதுவும் பெண்களுக்கு குறிப்பாக காமன். குறிப்பாக ஒரு 25லேருந்து 30 வயசு மதிக்கத்தக்க பெண்களுக்கு, ஒரு இது ஒரு மனநிலை ப்ராப்ளம். இது வந்து வேற உடல் ரீதியான ப்ராப்ளங்கள் எதுவுமே இல்லை. இது ஒரு மனநிலை சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஏதோ ஒரு பயமான விஷயத்தை கேட்டாலோ, இல்லை ஒரு தனிமையில் இருந்தாலோ, இல்லை ஒரு அடைச்ச இடத்துல இருந்தாலோ இந்த படபடப்போட சேர்ந்து வேர்த்து வேர்த்து விட்டுரும். வேர்வை வரும், படபடப்படும், நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும். டிப்பிக்கலாக ஹார்ட் ப்ராப்ளம் மாதிரியே இருக்கும். பயந்துட்டு போய் நீங்கள் எக்ஸ்ரே இசிஜி எடுப்பீங்க, ஆனால் இசிஜி நார்மலாக இருக்க, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? இது ஹார்ட் ப்ராப்ளமா இல்லை ஆன்சைட்டியான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான எளிதான வழி என்னன்னா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இசிஜி எடுத்து பார்த்தும் நார்மலாக இருக்குது. அந்த ரத்த டெஸ்ட், ட்ராப்டின்னு டெஸ்ட் எடுப்பாங்க, ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கான அறிகுறிக்கான டெஸ்ட், பிளட் டெஸ்ட், அதை எடுத்து பார்த்தும் நார்மலாக இருக்குது. இந்த மாதிரி symptoms வந்து பயந்து போய் டாக்டர்கிட்ட போகிறீங்க, செக் பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்துருச்சுன்னா அநேகமாக இது வந்து ஆன்சைட்டியாக தான் இருக்கும். இதுக்கு மனநல மருத்துவர் தான் தேவையோட கார்டியாலஜிஸ்ட்டு தேவை கிடையாது. இதுவும் வந்து படபடப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், குப்பு குப்புன்னு வேர்த்து விடும், அதே மாதிரி நெஞ்சு வலி இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் நெஞ்சு வலின்னு சொல்லுவாங்களோ ஒரு அடச்சமாக இருக்கிற ஃபீலிங்காக பெருசாக சொல்ல மாட்டாங்க. பெண்களுக்கு அதிக காமனாக வரும். 25 to 30 இயர்ஸில் இருக்கிற பெண்கள், குறிப்பாக தனிமையில் இருக்கும் பொழுதோ அல்ல புதிய இடத்துல இருக்கும் பொழுதோ இந்த மாதிரியான பிரச்சனை வரும். இதுக்கான தீர்வு என்ன? இதற்கான தீர்வு யோகா அண்ட் மெடிடேஷன். ஒரு 20 நிமிஷம் தான் தினம் செய்தால் இந்த ஆன்சைட்டிக்கு வெகுவான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இது இருக்கலாம். கடைசியாக ஏழாவதாக இருக்கிற விஷயம், இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து நைட் ஸ்வெட்ஸ். இரவில் நடுராத்திரியில் நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பெட்டே நனைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு இது. குறிப்பாக பசியின்மை, எடை குறைதல், இல்லை இருமல், இது போன்ற தொந்தரவு. அதாவது பசியே சுத்தமாக இல்லாமல் வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கு உங்களுக்கு. ஒரு 60-70 வயசுக்கு மேலே ஆச்சு, எடை குறைந்து கொண்டே போயிடுது, மலச்சிக்கலோ வயிற்றால போகிறது மாறி மாறி குடல் பிரச்சனைகள் உபாதைகள் வந்துட்டே இருக்கு, எடை குறையுது, உபாதைகள் வருது, நடுராத்திரி சம்பந்தம் இல்லாமல் பசிக்குது. இப்படிங்கிற மாதிரி உங்களுக்கோ உங்கள் குடும்ப நபர்களுக்கோ யாராவது இருந்ததுன்னா, நைட்டு வேர்த்து வேர்த்து எந்திரிச்சு உட்காந்துக்கிறாங்கன்னா இது டியூபர்குலோசிஸ் டிபியாகவோ அல்லது ஒரு கேன்சராகவோ கூட இருக்கலாம். இந்த ரெண்டு காரணங்களும் முக்கியமான காரணங்கள். அதில் முக்கியமான ஃபீச்சராக இருக்கிறது வெயிட் லாஸ், எடை குறையிறது. பயங்கரமாக 5 கிலோ 8 கிலோ வெயிட் குறையிற மாதிரி குறைஞ்சு இந்த மாதிரியான நைட் நைட் வேர்த்து துருத்துதுன்னா அநேகமாக நம்மளே டாக்டர்கிட்ட போயிடுவோம். பட் கவனிக்கப்படாத முதியவர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அவர்களை ஒரு மருத்துவரிடம் அழைத்து செல்வது ரொம்ப முக்கியம். ஸோ ஆக மொத்தம் இந்த 7 காரணங்களும் தான் திடீரென்று குப்பென்று வேர்த்து விடுவதற்கான காரணங்கள். நம்ம வரிசையாக சம்மரியில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லோ சுகர், செகண்ட் வந்துட்டு ஹார்ட் அட்டாக், மூணாவது கஸ்டேட்டரி ஸ்வெட்டிங், நாலாவது வந்துட்டு மருந்துகள், ஐந்தாவது மெனோபாஸ், ஆறாவதாக இருக்கிறது ஆன்சைட்டி, ஏழாவது இருக்கிறது டிபி அல்லது கேன்சர். ஸோ இந்த 7 விஷயங்களுக்குமே குப்பு குப்புன்னு வேர்த்து விட்டுட்டு இருக்கிற ப்ராப்ளம் வரும். இதற்கான ட்ரீட்மெண்ட்டும் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணுறது எப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இதை பார்த்து கவனமாக இருந்து கொண்டு நலமாக வாழ வேண்டும். இன்றைக்கு இதுதான் என்னோட டாபிக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் ஷேர் பண்ணுங்கள். 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் போய் சேரும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அடுத்த வீடியோஸ் வந்தால் உங்களுக்கு தெரியும். வாழ வளமுடன்.